Hi friends, welcome to Metro Story. Yes, அப்பாவும் பொண்ணா ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எஸ், கதைக்களம் ஆல்ரெடி இந்த ஷர்ட்லேயே ஒரு பிடிஎஸ் வந்து அவர் போஸ்ட் கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து அகெயின் பொண்ணு கூட நின்று அவர் வந்து பிளானிங் வந்து போயிட்டுருக்கு போல். ஸோ இவங்க கதைக்களம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துடலாமா? எஸ்ங்க, கண்டிப்பாக. ஸோ இவங்க இப்போ வந்து ராகினி வச்சு ட்ராப் பண்ணி நம்ம பசுபதியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஒரு பக்கம் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பிளானுக்கு மெயின் மைண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். பட் அவர் வந்து ரிமாண்டில் இருக்கனால அவரை காண்டாக்ட் பண்ண முடியாது நிவினால். ஸோ இதில் வந்து நிவினை மாட்ட போகிறாரா இல்லை பசுபதி தான் நிவின் கிட்ட மாட்ட போகிறாரா அப்படின்ற ஒரு கதைக்களம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன நமக்கு கதைக்களத்தில் போயிட்டுருக்குன்னா, ஆக்சுவலாக வந்து இவங்களாம் எதுவுமே பண்ணாமல் நம்ம ஹீரோனி ஒரு டெசிஷன் எடுத்தால் அவங்களுக்கு அவங்களே வில்லன் மாதிரி ஒரு பேக்கப் போயின்னு இருக்குது. எஸ், ஒரு குற்ற உணர்வாக இருக்குது. நீயும் விஜயும் வந்து போயிடுங்க, வெண்ணிலா வந்து பேக்கப் பண்ணி அனுப்புகிற மாதிரியும், இல்லைனா நான் ஒரு பக்கம் பேக்கப் பண்ணிட்டு போகிறேன், நீங்கள் வந்து பார்த்து விஜய் கூட சந்தோஷமாக இருங்கன்ற மாதிரி சீன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. பட் வெண்ணிலா அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு பட்சம் ஆடியன்ஸ் மைண்டில் இருந்தாலுமே இவங்க ஏன் அதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க தேவையில்லாமல்? எப்பயுமே நான் உங்கள் ஒய்ஃப், நான் உங்க கூட எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன காவேரி இப்போ வந்து டோட்டலாக விஜய் வந்து ரிமாண்ட் பண்ணோன்னே எந்த ஒரு ரீசனும் இல்லாமல் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே வந்து இவங்க உடனே சடனாக எந்த ஒரு முடிவுக்கெலாம் வந்து போகிறாங்க அப்படின்றது ஆடியன்ஸ் மத்தியில் இருக்குது. பட் இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே பிரச்சனை வரும்ன்றதும் ஆடியன்ஸ் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அப்போ கதைக்களம் இப்போ சம்பவம் ஆரம்பிச்சிருச்சா, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, என்ட்ரி வந்துருச்சு, ஷூட்டிங் போயிட்டுருக்கு, கதைக்களம் பயங்கரமாக இருக்கும்ன்றது எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. பார்ப்போங்க நாளைக்கு என்னென்னு கெஸ் பண்ணுவோம். ஏன்னா because இன்றைக்கி வந்து காவேரி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வெண்ணிலா பக்கம் வந்துட்டாங்க. ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நாளைக்கு அந்த சீன் வந்துருமா அப்படின்றது பார்த்துடலாம். சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.